அவிட்ட நட்சத்திரக்காரர்களே, அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் பகவானோட நட்சத்திரம். செவ்வாய் பகவான் கேது பகவானோட சேர்ந்து சிம்மத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தில் செவ்வாய் பகவானுக்கு பதினோராம் இடத்துல சூரிய பகவான், புதன் பகவான், குரு பகவான், இது எல்லாம் சேர்ந்து வளர்ச்சி. அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தவிட்டு பானையெல்லாம் தங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இனிமேல் தான் வரப்போகுது. ஆனால் இந்த ஏழரை சனியானது பல்வேறு பாதிப்புகளை கொடுக்க தான் செய்யும். கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் அளவிட்டு அதிகமான இறை வழிபாடு, முருகன் வழிபாடு, முருகன் கோயிலாக தேடி தேடி போய் வணங்கணும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ள ஏற்ற மாதம். ஆன்மீக பயணத்தின் மூலியமாக நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் மாதம். ஆன்மீக பயணத்தின் மூலியமாக திருமணம் கைகூடும் மாதம். ஆன்மீக பயணத்தின் மூலியமாக கடன் அடைக்கும் மாதம். வருமானம் பெருக்கம். கோயில் கோயிலாக போய் போய் ஒன்று ஒன்றா மாற்றிக்கணும். செவ்வாய்க்கிழமை ஆனால் முருகன் கோயிலில் நின்னுடணும். இந்த மாதத்தில் ஒரு முறையேனும் ஈரோடு சென்னிமலை, இந்த சென்னிமலை ஆண்டவருக்கு ஒரு சிறப்புண்டு. கந்த சஷ்டியை இயற்றிய பால தேவராய சுவாமிகள் அவர் என்ன பண்றாருன்னா, சென்னிமலையில் அந்த மலை படிக்கட்டில், அப்போல்லாம் படி வந்து கட்டின படி இல்லை, சாதாரண ஒரு படிக்கட்டு. அந்த மலையில் போய் ஒரு பாட்டு உட்காந்துருக்கார். வாழ்க்கையே புரியல. ஈரோடு பக்கத்தில் மாலவிடாகம், அந்த ஒரு சொந்த ஊர். அங்கே படிக்கட்டில் போய் உட்காந்துருக்காரு. உட்காந்துருக்கும் போது முருகப்பெருமான் இவர் உட்காந்துருக்க உட்காந்துருக்க அருளாசியை வழங்கி கந்த சஷ்டியை அங்கே தான் ஏற்றினார். அங்கே தான் அரங்கேற்றமும் செய்தார். அப்படி புத்தியை ஒழுங்குபடுத்தக்கூடிய கோயில் சென்னிமலை ஆண்டவர். ஆண்டவர் ஆண்ட பரம்பரை சொல்றாள், அது முருகப்பெருமான் தான் ஆண்டான். இன்னமும் முருகப்பெருமான் தான் ஆண்டுகிட்டு இருக்கான் தமிழகத்தை. அதனால தான் Tamil கடவுள் அவர். அப்படி சென்னிமலை ஆண்டவரை தரிசனம் செய்யுங்க. எனக்கு அவ்வளோ தூரம் போக முடியல, நான் வெளிநாட்டில் இருக்கேன், வெளியூரில் இருக்கேன், பயப்படவே வேணாம். பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போய் சென்னிமலை ஆண்டவராக அந்த முருகனை வழிபடுங்க. இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா செவ்வாய் கேது, கேது என்பது விநாயகப் பெருமான், செவ்வாய் என்பது முருகப்பெருமான். விநாயகரும் முருகரும் ஒன்றாக இருக்கக்கூடிய மாதம். எவ்வளோ பெரிய சிறப்பு அது. உங்களுக்கு சனி பகவான் பாதிப்பில் இருக்கிற நேரத்தில் விநாயகப் பெருமான் சனி பாதிப்பை குறைச்சிருவார், முருகப்பெருமான் வாழ வாரி வழங்கிடுவார் நல்ல விஷயங்களை.
புதிய தொழில் தொடக்கம், வருமானம், கணவன் மனைவி ஒற்றுமை, எதையெல்லாம் இழந்தீர்களோ அதையெல்லாம் மீட்டு பெறுவதற்கான வழிபாட்டை செய்து மீட்டுக்கொள்ளும் மாதம். இந்த மாதத்தில் சென்னிமலை ஆண்டவரை வணங்கி நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். சதய நட்சத்திரக்காரர்களே, சதய நட்சத்திரம் ராகு பகவானோட நட்சத்திரம். ராகு பகவான் யோகமாக இருக்கிறார், ராசியிலே பயணம் செய்கிறார். இந்த நேரத்தில் ஏழாம் இடத்துல கேது, அவரோட செவ்வாய், இதெல்லாம் சேர்ந்து பல்வேறு விஷயங்களில் குழப்பமான முடிவெடுக்க வைத்து விடும். ஒரு விஷயம் நேரடியாக தெரியும், ஆனால் அதை நேரடியாக செய்யாமல் சுற்றிக்கிட்டு செய்கிற மாதிரி ஆக்கிடும். ஒன்றும் இல்லை, பைக் சாவி காலையில் எழுந்துச்சு வேலைக்கு போகிறோம், பைக் சாவி டிவி கிட்ட வச்சுட்டோம், எப்போதும் ரெகுலராக வைக்கிறது தான். அங்கேயே தேடுவோம், கண்ணை மறைச்சிரும். வீடு ஃபுல்லாக தேடிட்டு கடைசியில் பார்த்தா டிவி ரிமோட்டு பக்கத்தில் தான் இருந்திருக்கும். இப்படியாக எளிதான விஷயத்தை சுத்தல்ல விட்டு அலைச்சலோடு விடக்கூடிய மாதம். ஆனால் காரியம் நடக்கும். அப்போ இந்த சுத்தலை சரி செய்து கொள்வதற்கு என்ன பண்ணணும்? இறை வழிபாட்டை மேற்கொள்ளணும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். தெய்வ வழிபாடு அதிதீவிர முயற்சி, இது வெற்றி. வியர்வை நாயகன் சனி பகவான். கடுமையாக உழைச்சினா சனி பகவான் ஒன்று ஒன்றுமே பண்ண முடியாது. வேர்வையே வெளியே எடுக்கணும், அவர் தான் அவரோட வேலை. இப்போ ஏசிலே இருக்காங்க பணக்காரங்க, உடம்பு விழுந்துருது, காலையில் எழுந்துச்சு வாக்கிங் போய் வேர்வை வெளியேற்றுறாங்க. சனி பகவான் அந்த வேலையை வாங்கிட்டு விட்டுருவார். இப்போ வியர்வை நாயகன் சனி பகவான். அப்போ சனி பாதிப்பான நேரத்தில் வியர்வை வரும் அளவுக்கு கடுமையாக உழைக்கும் போது வெற்றி வாய்ப்புகள் தானாக வரும். இந்த மாதத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு முறையேனும் கும்பகோணம் போங்க. கும்பகோணம் போய் திருப்பாம்புரம் பாம்புபுரீஸ்வரரை வணங்கிட்டு வரும்போது இந்த மாதம் பல்வேறு வாய்ப்புகள் கிடைக்கும் மாதம். என்னால் அவ்வளோ தூரம் போக முடியல அப்படின்னா அருகிலுள்ள சிவாலயம் சென்று ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் ராகு பகவானுக்கு ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு வந்துருங்க. கொஞ்சம் பால் வாங்கிட்டு போய் ஊற்றி ஒரு அர்ச்சனை செய்துட்டு வந்துருங்க. இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களே, பூரட்டாதி நட்சத்திரம் குருபகவான் நட்சத்திரம். குரு பகவான் சாதகமாக இருக்கிறார் ஐந்தாம் இடத்துல. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வேலை, அந்த வேலைக்கான வருமானம் சின்ன வேலை தான், ஆனால் அந்த வேலையை நான் கஷ்டப்பட்டு செய்கிறேன். இந்த ஏழரை சனியில் ரொம்ப வாட்டிடுச்சு, இப்போ தான் ஒரு வேலை கிடச்சிருக்கு, அந்த வேலை மூலமாக வருமானம் கிடச்சிருக்கு. சின்ன வேலையாக இருந்தாலும் ஆத்மார்த்தமாக செய்யுங்க, இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இந்த சனி தொடங்கும் போது என்ன பண்ணுவார்னா, எல்லாமே நான் தாங்கிற தைரியத்தோடு இருப்பீங்க. சனி தொடங்கும் போது அந்த தைரியம் இருக்கும். சனி முடியும் போது எல்லாமே இறைவன் அப்படின்ற எண்ணத்தை கொடுத்துருவார், கஷ்டத்தை கொடுத்து. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த சனி பகவான் நடந்துட்டு இருக்கிற நேரத்தில் இறை வழிபாடு அதிகமாக மேற்கொள்ளணும், பிரதோஷ வழிபாடு. இந்த மாசத்துல, இந்த Aani மாசத்துல நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு முறையேனும் திருவண்ணாமலை கிரிவலம் போங்க. ஈசானிய லிங்கம் இருக்கும், கடைசியாக சுடுகாட்டில் இருக்கும். வேலூர் பாதையிலேருந்து ரெண்டாயிரம் ரோடு பிரியும். நீங்கள் பாட்டு நேராக போனீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வந்துடும். ஹைட்டில் உள்ளே போகணும், சுடுகாட்டுக்கு போகணும். அங்கே போய் சுடுகாட்டில் ஈசானிய லிங்கம் இருக்கும், சனி தோஷத்தை போக்கும் லிங்கம். அவருக்கு ஒரு அர்ச்சனை செய்துட்டு அப்படியே எதிரில் பார்த்தீங்கன்னா ஈசானிய ஞானதேசிக சுவாமிகள் இருப்பார். அவர் வனமாக இருந்து தியானம் செய்யும் போது சிவனும் பார்வதியும் புலியாக மாறி பக்கத்தில் உட்கார்ந்து அவர் தியானத்திற்கு காவல் காத்தார்கள். அதே போல சனி பகவான் கொடுக்கக்கூடிய தொல்லைகளிலிருந்து உங்களை காவல் காக்கக்கூடிய பலத்தை கொடுக்கக்கூடியவர் ஈசானிய ஞானதேசிக சுவாமிகள். ஈசானிய லிங்கத்தையும் ஈசானிய ஞானதேசிக சுவாமிகளையும் வணங்கிட்டு வந்தீங்கன்னா குரு கொடுக்கக்கூடிய அத்தனை பலன்களையும் எளிதாக பெற்றுக்கொள்ள முடியும். குரு பகவான் நல்லா இருக்கார், வேலை இருக்கு, வேலைக்கான வாய்ப்பு இருக்கு, வாய்ப்புக்கான வருமானம் இருக்கு. ஆனால் சனி பகவான் பல்வேறு தொல்லைகளை கொடுக்குறாரு. அதை காத்து கொள்வதற்காக ஈசானிய ஞானதேசிக சுவாமிகளையும் ஈசானிய லிங்கத்தை வழிபட்டு இந்த மாதத்தை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வாழ்த்துக்கள்.